நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிவித்துள்ளது. இதனிடையே வரும் நாட்களில் இலங்கை அருகே காற்று சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி முதல் தமிழகத்தின் வட மாவட்டங்களான Vellore, Tirupattur, tiruvannamalai, ranipet, Dharmapuri, Krishnagiri, tiruvallur, kanchipuram மற்றும் chengalpattu மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே நாட்கள் போக போக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கூட இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.